Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்ப அஞ்சலிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சாலும் அப்படியே அமைதியாவே இருக்கிறாங்க. எல்லாரையும் பேச விட்டு என்னென்னலாம் உண்மை வெளியே வருது அப்படின்னு பார்க்கலாம்னு அமைதியாவே இருக்கிறாங்க. கடைசியா நம்ம raghav கிட்ட, எப்படிடா நீ என்கிட்ட உண்மையெல்லாம் மறைச்சு இப்படி இருக்க, உன்னைய உயிரோட குழியில போட்டு புதைக்க பார்த்துருக்காங்க, அப்பயும் நீ என்கிட்ட அதை சொல்லவே இல்லையே அப்படின்னு அஞ்சலி சொல்ல போக முரளிக்கு இன்னும் அதிர்ச்சியாவே இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் முரளி பயங்கரமா டிராமா போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாப்புல, அஞ்சலி கிட்ட நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அஞ்சலிக்கு தான் உண்மை எல்லாமே தெரிஞ்சிடுச்சுல்ல. என்ன சொல்ற அம்மம்மா, என்ன சொல்ற அப்படின்னு முரளி பேச போவ, நீ வாய மூடுறா, உன்னை பத்தின எல்லா உண்மையும் எனக்கு தெரியும் அப்படின்னு அஞ்சலி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நம்ம முரளியும் சுந்தரியும் பேசிக்கிட்டு இருந்ததை நம்ம அஞ்சலி கேட்டிருக்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி அதை ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம். இப்ப முரளியோட சேர்ந்து சுந்தரியும் மாட்டிட்டாங்க இல்லையா? ஏன்னா சீரியலே இன்னும் 3 நாள்ல முடிய போகுது. ஸோ சுந்தரி மாட்டாம விடுவாங்களா? சுந்தரியும் சேர்த்து மாட்டிட்டாங்க. ஃபைனல்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.